ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live streaming என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு செம்ம ட்விஸ்ட் அண்ட் ட்விஸ்ட்டாக பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யா ரொம்ப காண்டாயிட்டாங்க முத்து மேலே அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா முத்து வந்து பேசிக்கிட்டே இருக்கான், அவன் பேசுறது ஃபைனல் ஆகுது, அவன் பேசுறது எல்லாம் ஏற்றுக்கிறாங்க, அவன் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து வாயை வச்சு ஏதோ பண்ணிடுறான் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து சௌந்தர்யா பேசியது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயம் பேச முடியல அப்படின்பதற்காக நம்ம வந்து அவங்கள குற்றம் சொல்லணும் அப்படின்ற ஒரு அவசியம் வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து ப்ளே பண்ணுங்கள். முத்துவோடைய பேச்சுக்கு நீங்கள் பீட் பண்ணணுன்னா முத்துவை பேச்சில் வீழ்த்த ட்ரை பண்ணுங்கள். அதை விட்டு எனக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யோசிக்கவே தெரில சௌந்தர்யாவுக்கு. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நடந்திருக்கு. பிக் பாஸ் கொடுத்த அதிர்ச்சி. அதாவது டிஸ்கஷன் போகிறாங்க, முத இன்னொரு பஸர் அடிக்குது நம்ம சொல்லியிருந்தோம்ல போன வீடியோவில். உள்ளே வராங்க. உள்ளே வந்தவுடனே முத்து ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா யூனியன் லீடர் வந்து நம்ம செலக்ட் பண்ணி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் வந்து பண்ணுறாரு. அதாவது அவங்களே செலக்ட் பண்ணிக்கிட்டோம், அவங்களே செலக்ட் பண்ணி ஒன்று அனுப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி. இதைத்தானே அவங்க சொன்னாங்க மொதல், அப்புறம் எதுக்கு முத்துக்குமரன் இப்போ வந்து சொல்கிறார் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருந்துச்சு, எனக்கும் இருந்துச்சு. ஏன்னா அந்த ரூல்ஸ் வந்து மொதல் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது பிக் பாஸ் ரூல்ஸ்னு சொல்லி முத்துக்குமரன் சொன்னார். அது வந்து இங்கே தவறு முத்துக்குமரன் சொன்னார், சரியா? இப்போ அவங்க வந்து அதை முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன லாஜிக் அப்படிங்கிறதே தெரியல. அடுத்து எல்லாம் சேர்ந்து அன்ஷிதா அனுப்பலாம்னு சொல்லி யோசிக்கும் பொழுது இவர் வந்து சொல்கிறாரு, இல்லை அன்ஷிதா வந்து ஏற்கனவே யூனியன் லீடராக இருக்கா, ஸோ அது ரொம்ப கஷ்டமாயிருந்தா ராயன் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி பாயிண்ட் வைக்கிறாங்க. But majority of the people வந்து அன்ஷிதான் சொல்லிடுறாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா இவர் வந்து பேசும்போது இங்கே வந்து நீங்கள் பேசாதீங்க, யாராவது பேசட்டும், ஏன் எப்பயுமே நீங்கள் தான் ஆரம்பிக்கணுமா அப்படின்னு, சரி நீங்கள் பேசுங்க அப்படின்ட்டார். அதுக்கு எங்கே பேச தெரியும், கத்துதான்னு தெரியும் அப்படின்ற மாதிரி அப்படிங்குது. அதுக்குள்ள ஜாக்லின் புரிஞ்சுக்கிச்சு, சரி இவன் எப்படி பேசலே மாட்டா, சும்மா நின்றுட்டு முடிய கோதி விடுறது, ஆன்னு கத்துறது, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பா அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சிருந்தானே. உடனே ஜாக்லின் ஆரம்பிச்சு அதுக்கடுத்து பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து அன்சிதா, அவங்கெல்லாம் சேர்ந்து மஞ்சரி, மேனேஜர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மஞ்சரி வேணும்ட்டாங்க உள்ள. ஏன்னா அவள் தான் மூளை, மஞ்சரி தான் மூளை, முத்து வந்து வாய் அப்படின்ற மாதிரி நம்ம டப்பா டப்புக்கு டப்பா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பேசிகிட்டு இருந்தான். டேய் ரெண்டு பேருக்கும் மூளை இருக்குடா, உனக்கு மட்டும்தான் வாய் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை, உனக்கு தான் மூளையும் இல்லை வாயும் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அருண் வந்து ரொம்ப கீழ்த்தனமாக போயிட்டு இருக்காரு. அதாவது ஒருத்தனை அடிக்கணும்னா நீ பேசி ஜெயிடா, அவங்ககிட்ட வார்த்தையால் பேசி ஜெயி, இல்லை ஜெயிக்க முடியலன்னா வேற மாதிரி விளையாடு, வேற ஏதாவது ட்ரை பண்ணு. அதை விட்டு அவனை டாமினண்ட்டாக ட்ரை பண்ணு, கொஞ்சம் அவனை ஏ ஏற்றி விட்டு அவன் வாய்ஸோட உன் வாய்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. முத்துக்குமரன் பேசினாருன்னா என்னடா அப்படின்ற மாதிரி ஏற்றி வைக்கிறாப்புல.
ஸோ அது நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான். இந்த சைடு சௌந்தர்யாக நான் அதான் சொல்லுவேன், சும்மா வந்து பாப்பான்னு கத்திட்டு இருக்காமல் இருக்கணும்னு. இப்போ பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா மஞ்சரி கிட்டையும் அன்ஷிதாவும் கேட்குறாரு, என்ன உங்களுக்கு விருப்பமான்னு கேட்குறாரு. இல்லைன்ட்டாங்க ரெண்டு பேரும். ஏ என்னையா சொல்கிற அப்படின்னு சொன்னோடனே ஆமாம் இல்லைன்ட்டாங்க. உடனே மஞ்சரி வந்து முத்துவை கோர்த்து விட்டாங்க. சரி நீங்கள் யாராவது செலக்ட் பண்ணுங்கன்னொடனே முத்து முத்து பார்க்குறாரு, ஐயோ நான் வேறு மேனேஜருக்கு நல்ல காஸ்டியூம்லாம் எடுத்து வச்சிட்டேன், இப்போ வேறு இதை போடணுமா அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டு. அடுத்து வந்து நம்ம அன்ஷிதா வந்து எங்களுக்கு எங்கள் எங்கள் ஒரு பயங்கரமான ஒரு தலைவர் அவர், அவர் இங்கே வாய்ஸ் அவுட் பண்ணாருன்னா தொழிலாளிகளுக்கு அவ்வளோ வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அருணை போட்டு விட்டான். சரியா? இப்போ முத்து வயசு அருண் மாற்றி மாற்றி வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நல்ல game play by Anshitha and நம்ம மஞ்சரி. ஸோ மஞ்சரி அன்ஷிதாவும் இதுலேருந்து நம்ம பாராட்டி ஆகணும். ஸோ அன்ஷிதா இதில் வந்து கொஞ்சம் தெரியுறாங்க வெளியே, அதாவது கேரக்டராக she is gaining something. அந்த யூனியன் எடுத்ததுலேருந்து சும்மா என்னத்தையாவது வந்து பேசி பிரச்சனை பண்ணி அவங்கள வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அதிகமாக லைவ்ல வந்து இருக்கிற மாதிரி வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? ஸோ சௌந்தர்யா அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வன்மத்தை கக்குறாங்க. இந்த மாதிரி முத்து இப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான் அப்படின்ற மாதிரி அடுத்து யாருக்கிட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. அது எவன் தெரில எனக்கு மேக்ஸிமம். அதுக்கடுத்து தான் இந்த மாதிரி ஓவராக அவனை வந்து ரூல்ஸ் தான் ஃபா ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறான், அவனை எதாவது சொன்னால் அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவனுக்கு எதுவும் பேசவும் தெரிய மாட்டேங்குது, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுறான், அதனால தான் நான் வந்து இன்றைக்கி ஒரு மாதிரி கத்தி விட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போது முத்துக்கிட்ட உங்களால் பேசி ஜெயிக்க முடியல அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து போய் சொல்லக்கூடாது, நீ பேசக்கூடாதுன்ட்டு. அவனுக்கு திறமை இருக்கு பொழைச்சிக்கிறான், வாயுள்ள புள்ள பொழைச்சிக்குங்கிறது தெரியுமா சௌந்தர்யா? அது உங்களுக்கு தெரியலன்னு என்ன பண்ணுறது? பிக் பாஸுங்கிறது பேச்சு போட்டி கிடையாது, ஆனால் பேச்சுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் பிக் பாஸில் அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து மீண்டும் சந்தி. Good bye.